வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தினைக்கும் ஒரே மாதிரி சட்னி செய்கிறதுக்கு வித்தியாசமாக செஞ்சுட்டு போகலாம். இஞ்சி மாங்காய் சட்னி, மூன்று விதமான சட்னி. இன்றைக்கி இஞ்சி மாங்காய் மல்லி சட்னி, இஞ்சி மாங்காய் கார சட்னி, இஞ்சி மாங்காய் தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இஞ்சி மாங்காய் மல்லி சட்னிக்கு இஞ்சி மாங்காய் 7 துண்டுகள், கொத்தமல்லி அரைக்கட்டு, புதினா அரைக்கட்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கோங்க. வர மிளகாய் 5, காரம் நல்லா இருந்தால் அருமையாக இருக்கும். புளி கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. பூண்டு 7 பல்லு பூண்டு, தேங்காய் 7 துண்டுகள், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். நல்லா வறுத்துட்டு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து ஆற விட்டு மிக்சி ஜாரில் கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த சட்னிக்கு காரம் தூக்கலாக இருக்கணும். காரத்துக்கேற்ற புளியும் நீங்கள் வைக்கணும். அனைத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடவும், ரைஸில் பெரட்டி போட்டு சாதத்தில் சாப்பிடவும் ரொம்பவே அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கார சட்னி. கார சட்னிக்கு தேவையான பொருள் இஞ்சி மாங்காய் 7, வரமிளகாய் 7, பூண்டு 7, சாம்பார் வெங்காயம் 10, தக்காளி நல்லா பெங்களூர் தக்காளி 2 எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, கல் உப்பு. இதுலேயுமே எல்லா சட்னியிலும் உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து ஃபஸ்ட்டு வறுத்துட்டு இந்த பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம் கூடுதலாக இந்த சட்னிக்கு வைக்கணும். அதுக்கேற்ற காரம் தூக்கலாக இருக்கணும். நல்லா வதக்கிட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் கல்லுப்பு கொஞ்சம் போல் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நாட்டு சர்க்கரை அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா சூப்பரான சுவையில் அருமையாக இருக்கும். இஞ்சி மாங்காய் அந்த வாசத்தோட இந்த கார சட்னியும் சரி, மல்லி சட்னியும் சரி, தேங்காய் சட்னியும் சரி, நல்ல ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும். இதுவும் அனைத்திற்கும் சாதத்தில் பிரட்டலாம், இட்லி தோசை பூரி சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிடலாங்க. வேலைக்கு போகிற பெண்கள் இந்த சட்னி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே இந்த சட்னியெல்லாம் கெடாமல் இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கணும். நல்ல எண்ணெயை தள தளன்னு விட்டு எண்ணெய் மிதக்க இந்த சட்னி ஒரு வாரம் கெடாமல் வச்சுக்கலாம். அடுத்து தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னிக்கு இதுவுமே வறுத்துக்கணும். தேங்காய் சட்னிக்கு தேவையான பொருள் தேங்காய் அரை கப்பு, இஞ்சி மாங்காய் 4 துண்டுகள், பொட்டுக்கடலை அதாவது உடச்சக்கடலை அரை கப்பு, கருவேப்பிலை ஒரு கொத்து, சாம்பார் வெங்காயம் 4, பச்சை மிளகாய் 3, கொஞ்சம் போல் புளி. இதையும் நல்லா வடச்சட்டியில் வறுத்துக்கோங்க. இதற்கு உளுந்து தேவை கிடையாது. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து பச்சையாக கருவேப்பிலை போட்டு நீங்கள் மிக்ஸி ஜாரெலாம் அரைச்சி எடுத்து கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். மல்லி சட்னிக்கும் தேங்காய் சட்னிக்கும் கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. கார சட்னிக்கு, இஞ்சி மாங்காய் கார சட்னிக்கு தாளிப்பு தேவையில்லை, அப்படியே வச்சு சாப்பிடலாம். ப்ரெட்டில் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி கூட நம்ம இந்த மாங்காய் இஞ்சி கார சட்னி, புதினா சட்னி, மல்லி சட்னி சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம செய்யும்பொழுது பெரியவர்கள் முதல் குழந்தைகளும் விரும்பி சாப்பிட்றது மட்டும் இல்லை, ஒரு மாங்காய் இஞ்சி மாங்காய் வாசத்தோட சுவையோட இந்த சட்னி அருமையாக இருக்கும். என்ன பண்ணுங்க இந்த சட்னியிலன்னு கேட்குற மாதிரி இந்த சட்னி வித்தியாசமாக இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.